ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் 18. தசைந்திடு கொங்கை இரண்டல என உறை தருதிரு மார்பாட, தாய் வருகென்பவர் பேதமை கண்டு ததும்பு புனகையாட, பசைந்திடு ஞாலம் மலர்ந்தமை வெளிறியோர் பச்சுடல் சொல்லவுமோர் பைங்கொடி ஒல்கவும் ஒல்கி நுடங்கிய பண்டி சரிந்தாட, இசைந்திடு தேவை நினைந்தன என்ன இறங்கிடு மேகலையோடு, இடுகிடையாட இயற்கை மணம்பொதி இதழ்வழி தேறலினோடு, அசைந்தொசுகின்ற பசுங்கொடி என இனிதாடுக செங்கீரை, அவனி தழைத்திட மவுனி புனைந்தவள் ஆடுக செங்கீரை. இதன் பொருள், தசையுடன் கூடிய கொங்கைகள் இரண்டல்ல மூன்று எனச் சொல்லப்படும் அழகிய மார்பாடவும், தாயே வருக என்று அழைக்கின்றவரின் அறியாமையைக் கண்டு ததும்பும் புன்சிரிப்பு எழவும், செழித்துள்ள பூமியை ஈன்ற செயலை வெண்மையடைந்து ஒரு பசுமையான உடம்பு காட்டவும், பசுமையான கொடி போன்ற இடை தளரவும், தளர்ந்து நுட்பமான வயிறு சரிந்து ஆடவும், பொருத்தமானதம் தெய்வத்தை எண்ணின எண்ணுமாறு ஒலிக்கின்ற மேகலை என்ற அணியுடன் கூடிய சிறிய இடை ஆடவும், இயற்கை மணமுடைய உதட்டின் வழி ஒழுகும் எச்சிலாகிய தேனுடன் அசைந்து வளைகின்ற பசிய கொடி போல இனிதாய்ச் செங்கீரை ஆடியருள்க. உலகம் தழைய முடி அணிந்தவளே செங்கீரை ஆடியருள்க என்கின்றார்.